பெண் குழந்தை வந்து ஒரு சாலிகான ஆணுக்கும் பொறுமையான ஆண்களுக்கு தான் வந்து இறைவன் கொடுப்பான் அப்படின்னு ஒரு கூற்று உண்டு. இது உண்மையா பொய்யான்னு தெரியல.
அவங்க என்ன கேட்கிறாங்கன்னா, தாயும் தந்தையும் சாலிகான நல்லவங்களா இருந்தா தான் அவங்களுக்கு நல்ல புள்ள கிடைக்கும், இல்லாட்டி நல்ல புள்ள கிடைக்காது என்று சொல்வது உண்மையாங்கிறாங்க. ஒரு கேள்வி. இது உண்மை இல்லை. தாய் தந்தையர் நல்லவராய் இருப்பதற்கும் பிள்ளைகள் நல்லவராய் இருப்பதற்கும் எந்த விதமான சம்பந்தமுமே கிடையாது. இப்ராஹிம் நபியுடைய தாய் தந்தை கெட்டவர்கள் தான். அவங்களுக்கு தான் யார் பிறந்தது? இப்ராஹிம் நபி பிறந்தாங்க. கெட்ட தாய் தந்தையருக்கு தான் யார் பிறந்தாங்க? இப்ராஹிம் நபி பிறந்தார்கள். கெட்ட தாய் தந்தையருக்கு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய தகப்பனாரும் தாயாரும் அவங்க அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடியவர்களாகவே மரணித்தார்கள். அப்படி இருந்தும் கூட அவங்களுக்கு பிறந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யறாங்க, நல்லவங்களாக இருக்கிறத நீங்க பாக்குறீங்க. அதனால வந்து கெட்டவங்களுக்கு வந்து நல்ல பிள்ளைகள் பிறக்கிறத நீங்க பாக்குறீங்க. அதே மாதிரி நூஹு நபி நல்ல தந்தை தான், அவருடைய மகன் கெட்டவனா இருக்கிறான். அது ரெண்டுக்கும் ஆதாரம் இருக்குது. கெட்ட தந்தைக்கு நல்ல மகன் பிறந்ததற்கும் ஆதாரம் இருக்கிறது. நூஹு நபி யாரு? சிறந்த நபி தானே. தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் மார்க்கப்படி செஞ்சாரா இல்லையா? அவர் மகன் அவருக்கு எதிரியா இருக்கிறான், நூஹு நபியுடைய மகன். அப்ப நல்ல ஒரு தந்தைக்கு பிறந்த ஒரு மகன் கெட்டவனாவும் இருக்கிறான். அப்ப இது வந்து மார்க்கத்துல என்ன கிடையாது, நல்ல புள்ளையா கெட்ட புள்ளையா வருவதெல்லாம் அது அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கிஃப்ட். நம்ம எவ்வளவுதான் நல்ல ஆளா இருந்தா கூட நம்மளுக்கு சோதனையா எல்லாம் நினைச்சிருப்பான், புள்ளைய கொண்டு நமக்கு பேரை கெடுக்கிற மாதிரி படைத்து விடுவான், தந்து விடுவான். நம்ம எவ்வளவு கேட்டு கேடு கட்டுன்னு சொல்ல போனா எவ்வளவு பேர் இங்க தௌஹீதுல இருக்கிறீங்க. தௌஹீதுல இருக்கிற ஆளுடைய வாப்பாமார்ல முக்காவாசி பேர் தௌஹீதுக்கு எதிராக இருக்கிறாங்க. அதுல விளங்குதுல. நடைமுறையில் என்ன விளங்குறது? ஷிர்கில் இருக்கக்கூடிய தாய் தந்தையருக்கு பிறந்த நம்ம தான் தௌஹீதுல இருக்கிற முக்காவாசி பேர். அப்ப தகப்பனை வைத்து தீர்மானிக்கலன்னு விளங்குதா? இதுதான் மேட்ரு. அதனால இது வந்து இஸ்லாத்துலையும் இல்லை, நடைமுறையிலையும் இல்லை. எத்தனையோ நல்ல நல்ல தாய் தந்தையருக்கு கெட்ட பிள்ளைகளை பார்க்கிறீங்க, எத்தனையோ கேடு கெட்ட பெற்றோர்களுக்கு அழகான தங்கமான பிள்ளைகள் பிறப்பதை பார்க்கிறீர்கள். இதுக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.